மர்மமான வியாதி, கண்டுபிடிக்க முடியாத வியாதி, நீண்டகால வியாதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வீட்டில் செப்டி டேங்க் தவறாக இருக்கிறனால தான் வரக்கூடியது. செப்டி டேங்கை சரிப்படுத்தும் பட்சத்துலேயோ அல்லது அந்த இடத்த விட்டுட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு மாறும் பட்சத்துலேயோ, ஸோ அந்த மர்மமான வியாதி, தீர்க்க முடியாத வியாதி, கண்டுபிடிக்க முடியாத வியாதிக்கு கண்டிப்பாக மருந்து உண்டு. ஸோ அந்த மாதிரி கேஸ் கூட இப்போ சமீபத்தில் சிஎம்சியில் ஒரு டிஎன்ஏ வரைக்கும் ஒரு டெஸ்ட் எடுத்து ஒரு பையனுக்கு சிஎம்சியிலேருந்து ஒரு நல்ல டாக்டர் மூலமாக அவங்களுக்கு ஒரு மெடிசன் கிடச்சி அந்த பையன் வந்து முன்னே இருந்தால் கூட இப்போ ஒரு பெட்டரான ரிசல்ட்டுக்கு வந்திருக்கான். சிஎம்சிலேயே அந்த பையனை ஸ்பெஷலாக கேர் எடுத்துக்கிட்டு எல்லா டாக்டருக்கும் வந்து அந்த ரிப்போர்ட்டை காமிச்சு கிளாஸஸ் கூட எடுத்த ஒரு சர்வே எங்கிட்ட இருக்குது. அதேமாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணப்பட்ட ஒரு என்னுடைய கிளைண்டோட மனைவி, அவங்களுக்கும் திருப்பி குழந்தை கிடைச்ச ஒரு அதிசயமான நிகழ்வுகள்லாம் உண்டு. அப்போ வீட்டை சரி பண்ணும் பட்சத்தில் மர்மமான வியாதி மட்டும் இல்லை, தீர்க்க முடியாத வியாதி மட்டும் இல்லை, கண்டறியப்பட முடியாத வியாதி மட்டும் இல்லை, ஒரு சரியான வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அதுக்கான மருந்தும் அதற்கான மருத்துவமும் அதற்கான தீர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள Vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.